கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் my we three ads நிறுவனம் பொதுமக்களிடம் அறுநூறு ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை முதலீடுகளை பெற்று மோசடியில் ஈடுபட்டு வருவதாக பாமக மாவட்ட தலைவர் அசோக் ஸ்ரீநிதி என்பவர் கோவை மாநகர குற்றப்பிரிவு போலீசில் புகார் அளித்தார். புகார் அடிப்படையில் my we three ads நிறுவன உரிமையாளர் சக்தி ஆனந்தன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சில மாதங்களுக்கு முன்னர் சக்தி ஆனந்தன் நீலாம்பூரில் சுமார் ஐந்தாயிரம் பேரை கூட்டி போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தியதாக புகார் எழுந்தது. இதனால் சிங்காநல்லூர் போலீசார் சக்தி ஆனந்தன் மீது மேலும் ஒரு வழக்கை பதிவு செய்தனர். அதேபோல மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திலும் அனுமதியின்றி கூட்டத்தை கூட்டி தகராறில் ஈடுபட்டதாகவும் சக்தி ஆனந்தன் மீது ரேஸ் கோர்ஸ் போலீசார் ஒரு வழக்கை பதிவு செய்தனர். இதனிடையே கடந்த சில மாதங்களுக்கு முன் தேர்தல் காரணமாக my we three ads நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ள வாடிக்கையாளர்களுக்கு பணம் செலுத்துவதில் சிக்கல் உள்ளதாகவும் தேர்தல் முடிந்த பிறகு மீண்டும் அனைவருக்கும் பணம் கொடுப்போம் என சக்தி ஆனந்தன் வீடியோ வெளியிட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் my we three ads நிறுவனத்தின் மீது புகார் அளித்த பாமக நிர்வாகி அசோக் ஸ்ரீநிதிக்கு தினமும் பல்வேறு தொலைபேசி எண்களிலிருந்து my we three வாடிக்கையாளர்கள் சிலர் மிரட்டி வந்ததாகவும் கூறப்படுகிறது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அசோக் ஸ்ரீநிதியை தொலைபேசியில் அழைத்த நபர் ஒருவர் அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக அசோக் ஸ்ரீநிதி பீளமேடு காவல் நிலையத்திலும் பாமக நிர்வாகிகள் காவல் ஆணையர் அலுவலகத்திலும் புகார் அளித்தனர். புகார் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டபோது அசோக் ஸ்ரீநிதிக்கு my we three ads நிறுவனத்துக்கு சொந்தமான செல்போன் எண்ணிலிருந்து கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதும் இதில் அந்த நிறுவனத்தின் உரிமையாளருக்கு தொடர்பு உள்ளதும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து my we three ads நிறுவன உரிமையாளர்களான சக்தி ஆனந்தன், விஜயராகவன் உள்ளிட்ட மூன்று பேர் மீது பீளமேடு போலீசார் கொலை மிரட்டல் பிரிவில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே my we three ads நிறுவன உரிமையாளர் சக்தி ஆனந்தன் மீது மோசடி உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் அவர் மீது கொலை மிரட்டல் வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.